Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, இப்போ வந்து நான் பிசியில் ஃபைல் எக்ஸ்ப்ளோர் ஓப்பன் பண்ணிவிட்டு பிசியில் போயிட்டு இதில் வந்து இந்த டிரைவ் இருக்குல்ல CDE, இந்த மூணு டிரைவ்ல வந்து எது performance நல்ல performance கொடுக்குதுன்னு அதுதான் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், நம்ம சர்ச்சில் போயிட்டு CMD type பண்ணிவிட்டு அதில் ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ என்ன டைப் பண்ணுறீங்கன்னா wind SAT sat space அதுக்கப்புறம் வந்து disk space minus RAN space minus write கொடுத்து ஸ்பேஸ் அதுக்கப்புறம் டிரைவ்னு கொடுத்துட்டு எந்த டிரைவ்னு வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணணும். ஸோ நம்ம சி டிரைவ்னு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸ்பேஸ் கொடுத்து கேபிட்டல் சி கொடுத்து என்டர் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ சி டிரைவோட ஸ்பீட் பார்த்தோம்னா 665.19 MB per second உள்ளது. ஓகே, இப்போ அதே மாதிரி வந்து நம்ம இதை காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு இது வரைக்கும் டிரைவ் காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே பேஸ்ட் பண்ணி நம்ம இன்னொரு டிரைவ் வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதுதான் வந்து D drive. Okay, so capital D கொடுத்து என்டர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து டி டிரைவில் வந்து ஸ்பீடை பார்த்தோம்னா 2.44 MB per second உள்ளது. ஓகே, இப்போ அதே மாதிரி சேமாக வந்து நம்ம இ டிரைவில் பார்ப்போம். ஸோ இ டிரைவ் தானே, எஸ், இ டிரைவ் ஸ்பேஸ் கொடுத்து இல்லை கேபிட்டல் இ கொடுத்து என்டர் பண்ணிடலாம். ஓகே, இப்போ வந்து நமக்கு மூணு இதுக்கே வந்து ரிசல்ட் வந்துச்சு. டிரைவ் பார்த்தீங்கன்னா C, D and E. Okay, இதில் வந்து ஹையஸ்ட் உள்ளது பார்த்தோம்னா சி டிரைவ் உள்ளது, இந்த பாருங்கள் டிஸ்க் ரேண்டம் உள்ளது 665 உள்ளது. அதே சேர்த்து லோவஸ்ட் உள்ளது பார்த்தீங்கன்னா டி டிரைவில் 2.44 MB per second உள்ளது. ஓகே, ஸோ ஹையஸ்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி டிரைவ். இது உங்களுக்கு நல்ல performance கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் கேமிங்க்கும் இல்லை வந்து கோடிங் எதாவது பண்ணணும்னா நீங்கள் இந்த சி டிரைவில் கூட பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துறீங்க இந்த பிசிலேயே வந்து பிசி மட்டும் கிடையாது, லேப்டாப்பில் வந்து இந்த மூணு டிரைவ்லேயே வந்து எது உங்களுக்கு நல்லா performance கொடுக்கும்னு நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தா அதில் வந்து சி டிரைவ் தான் நல்லா performance கொடுக்குது, ஹையஸ்ட் நம்பரில் இருக்குது. ஓகே, ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.